மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய கடக ராசி நேயர்களே, நாங்கள் பட்ட வலியை மற்றவர்கள் மீது கொடுத்து அவர்களும் கஷ்டப்படுறதுக்கு எங்கள் மனசு வலிக்குது. காரணம், அதனுடைய வலி எனக்கு நன்றாக தெரியும் அப்படின்னு ஒவ்வொரு கடகராசினியர்களும் சொல்கிறாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அதனால் ஏற்படும் மன வருத்தமும் பிரச்சனையும் அதிகமாக கடந்த காலங்களில் சந்திச்சிருப்பாங்க. துவண்டு போகாத மனம் கொண்ட நீங்கள் எதையும் சாதித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கீங்களே, உங்கள் மன தைரியத்துக்காகவே இந்த வீடியோ அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கும் யாரும் இல்லை, தூக்கி விடுவதற்கும் யாரும் இல்லை. நம்மளாதான் நம்ம கையை ஊனி மேலே வரணுமே தவிர நம்ம வாழ்க்கையில் யாருமே நம்மளை பற்றி கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு இல்லை இவங்க இவ்வளோ தூரம் வருத்தப்படுறாங்களே இவங்களுக்கு எதாவது செய்யணும்னு நம்மளை பற்றி யோசிச்சதா யாருமே கிடையாது. நமக்குன்னு உதவி செய்ய யாருமே கிடையாதுங்க. நம்மளுடைய பிறந்த நாளை வேணா யாருமே கவலை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்களோட பிறந்தநாள் நம்ம நிறையா கொண்டாடி இருப்போம். நம்மளோட பிறந்த நாளை பற்றி வாழ்த்து சொல்ல கூட யாருமே கிடையாது. நம்மளை தூக்கி விடுவதற்கு கூட ஆள் கிடையாது. நம்மளை யாரும் தூக்கி விட வேண்டாம், நம்மளாவே வெளில வந்துக்கலாம். ஆனால் உன்னால் முடியும்னு அந்த என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஒத்தாசைக்கு ஒருத்தரும் கிடையாது. உயர்த்தி விடுவதற்கு ஆள் இல்லாமல் நீங்களே தனியாக உயர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். கடகராசினியர்களே, நான் ஏன் மிகுந்த மன வருத்தத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னேன்னா, ஒரு சைடு அஷ்டம சனி, ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனி, எல்லாத்தையுமே தாங்கி சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையை என்றாவது ஒரு நாள் சரியாயிடும் நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்றீங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். ஒரு கடகராசி ஆணாகவோ பெண்ணாகவோ, that means ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ கிடைச்சிருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய வரம். ஏன்னா கடகராசிக்காரங்க அவ்வளவு நல்லவங்க. நீங்கள் நல்லா இருக்க நல்லா இருக்கு, நீங்கள் மட்டும் நல்லா இருக்குங்க, நல்லா இல்லை, உங்களை சுற்றி உள்ளவர்களும் நல்லா இருக்காங்க. ஒரு பிரச்சனை, ஒரு முக்கியமான தருணத்தில் இதற்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டால் அதை சரி செய்து அதுக்கு ஒரு நல்ல விமோச்சனம் சொல்லி காப்பாற்றிடுவீங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் நல்லா இருக்கீங்களோ இல்லையோ, உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களால் நன்றாக இருக்கிறார்கள். இதான் உண்மை. ஓப்பனாக சொல்கிறேனே, ஒரு கடகராசிக்காரங்க ஹஸ்பண்டோ ஒய்ஃபாவோ கிடைக்கிற பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில் எந்த லெவல் போகணுன்னாலும் போகலாம். அவ்வளோ தூக்கி விடுவாங்க, அவ்வளோ புஷ் பண்ணுவாங்க, நமக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் எந்த லெவலுக்கு போகணுன்னாலும் சரி, ஒரு வீடு கட்டவே முடியல, ஒரு சொந்தமாக வண்டி வாகனம் இல்லை, நமக்குன்னு ஒன்றுமே இல்லாத போதும் நம்ம வாழ்க்கையை நல்ல லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு கடகராசிக்காரங்க நம்ம கூட இருந்தாங்கன்னாலே போதும், நம்மளை வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போயிடுவாங்க. கடகராசிக்காரங்க அந்த ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேலை தேடுறாங்கன்னா அதில் செல்ஃபிஷ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு முன்னேறணுமோ அதை விட நம்ம கூட இருக்கிறவங்களும் முன்னேறணும், அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாய் தந்தவரை எந்த அளவுக்கு கவனிக்கிறாங்களோ இல்லையோ, தன்னுடைய கட்டிய மனைவியோ கணவன் வீட்டுக்கோ ரொம்பவும் உற்றுதுணையாக இருப்பாங்க. ஆனால் இந்த கடகராசிக்காரங்களோட மனசில் இருக்கிற விஷயங்கள் நடக்குதா அப்படின்னு பார்த்தா நடக்கவே நடக்காது. நிறையா விஷயங்கள் திரைமறையாகவும் எண்ணங்கள் ஏமாற்றமாகவுமே வாழ்க்கை போகுமே தவிர அவங்க வாழ்க்கை ஒரு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் போச்சு அப்படின்னு ஒரு நாளும் சொல்ல முடியாது. அவங்க நிறைய இழந்து இழந்து அடிபட்டு அடிபட்டு வாழ்க்கையில் மேலே வருவாங்களே தவிர என்றைக்குமே சந்தோஷமாக மேலே வரமாட்டாங்க. வெறுப்பு உணர்வே மனசில் இருக்காதுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கை ஏதோ ஒரு விஷயத்துல பரவாயில்ல, நம்ம இதில் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை கொண்டு போயிடுவோங்கிற அந்த நினைப்பு அவட பாராட்டணும். வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா கடகராசிக்காரங்களும் கேட்பாங்க, சார் நீங்கள் தான் சார் கடகராசி ஆக ஓஹோன்னு சொல்கிறீங்க, அவன் கேவலமாக பார்க்குறான் சார், ரொம்ப அசிங்கமாக ட்ரீட் பண்ணுறாங்க சார், நாங்கள் வாழ்க்கையில் வாழ்கிறதா சாகிறதாங்கிற அளவுக்கு இருக்கோம் சார், எங்களை யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பிலையை எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறாங்க சார், நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் நடமாடும் பிணமாக வாழ்கிறோமே தவிர சந்தோஷமாக வாழவே இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி நேர்களுக்கும் ஒவ்வொரு கடகராசி நேர்களுக்கும் இந்த வீடியோவில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சந்திர பகவானுடைய வீடு உங்கள் வீடு. இந்த வீட்டில் ஏன் பன்னெண்டு வீட்டில் இந்த வீட்டில் மட்டும் ஏன் குரு பகவான் உச்சமடைகிறார் அது தெரியுமா? ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள்ல எட்டு கிரகங்கள் எழுத்தாப்புல இருந்தாலும் சரி, ஒரே ஒரு கிரகம் சாதகமாக இருந்தால் போதும். அது என்ன கிரகம் தெரியுமா? குரு. அவ்வளோ ஒரு பாசிட்டிவான கிரகம். ஏன் இங்கே உச்சமடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசியுடைய பவர் அப்படி. கடகராசிக்காரங்க உச்சம் அடைஞ்சாங்க அப்படின்னா அவங்களால பல பேருக்கு நன்மை ஏற்படும். மனசளவில் சொல்கிறேங்க, கடகராசிக்காரங்க மாதிரி ஒரு நல்லவங்க கட்டையவே கிடையாது. இவங்க கூட டிராவல் பண்ணுறதும் இவங்க கூட வாழ்கிறதும் ஒரு தனி சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அமைப்புங்க. பகவான் இவ்வளோ பவராக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான சட்ட ஆலோசனைகளும் உங்களால் சொல்ல முடியும். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் என்ன தெரியுமா செய்வாங்க, அவங்களால் எதையுமே சாதிக்கக்கூடிய வல்லமை உடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கடகராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா நிறைய மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் இருக்கும். அடுத்தவங்களை வேலை வாங்கும் திறமையும் அடுத்தவர்களை நேர்படுத்தும் சிந்தனையும் உண்டு. ஆயுள் பலம் அதிகம் உடையவர்கள். வாழ்க்கையில் எல்லா தருணங்களிலும் சரி, பிரச்சனைன்னு ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையை முதலில் அனுபவித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு வீட்டில் நாலு பேருக்கு ஜுரம் வருதுன்னா முதல் ஜுரம் கடகராசிக்காரங்க வந்து அனுபவித்து கஷ்டப்பட்டு சரியாயிருக்குங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, அடுத்த மூணு பேருக்கும் அந்த ஜுரம் வரும்போது அவங்கள பார்த்துக்கக்கூடிய அரணாக இருப்பார்கள். அதே நேரத்தில் கடகராசிக்காரங்க ஜுரம் வருது அப்படின்னா மற்ற மூணு பேரும் ஓடிவிடுவாங்க, நீ எப்படியோ போ அப்படின்னு. இதுதான் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருத்தம். ஆனால் நிறையா கடகராசிக்காரங்க நம்ம என்ன செஞ்சாலும் நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் நிறையா ஃபெயிலியர் ஆகுது சார், என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, பெண்களால் பிரச்சனை வருது, பசங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அம்மா அப்பா மதிக்க மாட்டேங்கிறாங்க, நான் எவ்வளவு உண்மையாக போராடினாலும் எல்லாத்துலேயுமே தோல்வி அடைகிறேன், மிகுந்த மன வருத்தம் அதிகமாக ஏற்படுகிறது, உடம்பு படுத்துது, என்னால் ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக வேலை செய்ய முடியல, என் உடம்புல கெட்ட பழக்கங்கள் எதுவுமே இல்லைனாலும் சரி, எந்த ஒரு பெண்ணுக்கும் துரோகம் செய்யலைனாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொண்ணு வந்து விளையாடுறான், என்னோட வாழ்க்கையில் ஒரு பெண்ணால் பிரச்சனை வருது, என்னோட வாழ்க்கையில் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஏன் மருத்துவத்துக்குன்னு மாதம் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்காம என்னால் வாழ முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசினியர்களே, காரணம் ஒன்னே ஒன்று தான், செவ்வாய் உங்கள் ராசியில் நீச்சமாகிறார். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசினியர்களுக்கு பல பிரச்சனை வரும். அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக வரும், பெண்களால் அதிகமான பிரச்சனை வரும், தன்னுடைய மேலதிகாரிகள் பெண்களாக இருந்தால் பிரச்சனை வரும், தன்னுடைய கூட பணிபுரிபவர்கள் கடகராசிக்காரங்க பெண்களாக இருந்தால் பிரச்சனை வரும், கூட பிறந்தவங்க பெண்களாக இருந்தாலும் சரி பிரச்சனை வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்கிறேன். முருகப்பெருமானின் தரிசனம். அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனை தொடர்ச்சியாக வணங்கிட்டே வாங்க. செவ்வாய் பகவான் கட்டுப்படும் ரெண்டே ரெண்டு பர்சன் யார் தெரியுமா? ஒன்று வைத்தீஸ்வரன், இன்னொன்று முருகன். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரை செவ்வாய்க்கிழமை பார்த்துக்கிட்டே வாங்க கடகராசினியர்களே. இந்த வீடியோ சேவ் கூட பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நிறையா கடகராசினியர்கள் கூட அனுப்புங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஆயிரத்தெட்டு பரிகாரம், லட்ச தீபங்கள் ஏற்றுவதும் சரி, செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரன் கோவில் போகிறதும் சரி, முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் ஒன்று செவ்வாய்க்கிழமை போவதும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை, மிகப்பெரிய சேஞ்ச் ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கும்னா முருகன் அருள் இருந்தாலே போதும். நீங்கள் முருகனை மனசார வேண்டினீங்கன்னா உங்களுக்கு நினைச்சு பார்க்காத சில விஷயங்கள், எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் முருகனை தொடர்ச்சியாக வணங்கிட்டே வாங்க. சஷ்டி விரதம் இருங்க. உங்களுக்கு எவ்வளவு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அது மாதிரி வியாபாரத்தில் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய குடுப்பனை இல்லை சார், பெரிய போராட்டம் இல்லை.
ஏதோ டெய்லி ஐநூறுரூவா வருதே தவிர சந்தோஷம் இல்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கவலையை விடுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், முழு மூச்சுடன் செயல்பட்டால் உங்கள் வியாபாரம் வெற்றியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். நான் திருப்பி சொல்கிறேன், ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் உங்களுடைய வியாபாரம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு ஏற்ற இறக்கம் சேர்ந்து தான் வியாபாரம் இருக்கும். அந்த இறக்கம் ஏற்படும் போது கவனமாகவும், ஏற்றம் ஏற்படும் போது ரொம்ப ஆர்வமும் படாமல் இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி வியாபாரம் செய்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடையவே கிடையாது. யாரும் வந்து உங்களை பாராட்டலை அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக நடக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையே லிஃப்ட் மாதிரி தான், ஒரு ஒரு ஃப்ளோராக போகுமே தவிர டேரெக்டாக எடுத்தோன்னே பத்தாவது ஃப்ளோர் போகாது. ஸோ ஆனால் கண்டிப்பாக பத்தாவது ஃப்ளோர் அப்படிங்கிறது போவீங்க, அதில் மாற்றம் கிடையாது. இறுதியாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, இதில் கொஞ்சம் கம்மியாக சொல்லணுங்கிறதுக்காக லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம். நீங்கள் தான் ஒரு விஷயம் பிளான் பண்ணுறீங்க, அதில் ரொம்ப சொதப்புதா? நீங்கள் நிர்வாகத்து ரீதியாக நீங்கள் சரியில்லைன்னு உங்களுக்குள்ளேயே நெகட்டிவிட்டி அதிகமாக வருதா? வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயங்கள் செஞ்சாலும் ஒரு சோதனை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதா? யாரோ நம்மளுக்கு உதவி செய்யலைங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு குமுறல் இருக்கா? இது எல்லாத்துக்கும் சிறந்த ஒரு விஷயம் சொல்கிறேன், விளக்கு பரிகாரம். விளக்கு ஏற்றுங்க, டெய்லி முடிஞ்ச வரைக்கும் விளக்கு ஏற்றுங்க. அதுவும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி பாருங்கள் கடகராசி நேயர்களே, வாழ்க்கை மிக மிக சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் பண்ணக்கூடிய ரிசர்ச் மூலியமாக நிறைய வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் அதன் மூலியமாக பயன் பெற்று வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு வருவீங்க. நன்றி, வணக்கம்.